வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரை பட்டத்தில் நடக்கூடிய மகேந்திரா நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்கழி தை மாதம். ஆங்கில மாதங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி. ஸோ இந்த மாதங்களில் மகேந்திரா நெற்களில் நடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட கேள்வியா நம்ம வரும் காலங்களில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதற்கான சொல்யூஷனாக தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த மகேந்திரா நெல் ரகங்களை நீங்க எல்லா நெல் ரகங்களையும் இந்த நவரை பட்டத்திற்கு பயிர் செய்யலாங்க. ஸோ அறுவடை வரும் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களை சித்திரை வைகாசியில் உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஆங்கில மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேல உங்களுக்கு அறுவடை முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் சில ரகங்கள் எடுக்காத போகும். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெயிலுக்குள்ளேயே வந்துடுறதால இந்த 5 ரகங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பயிர் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிறப்பான ஒரு நெல் ரகங்க. So MPR 606 Sowbhagya, MP 3030, MPR 404, MPR 505. இந்த 5 நெல் ரகங்களும் ஒரு சிறப்பான நெல் ரகங்க. மகேந்திரா நிறுவனத்தால வெளியிடப்பட்ட நெல் ரகங்கள்ல சிறந்த நெல் ரகங்க இந்த 5 நெல் ரகங்களும். ஸோ நம்ம ஐந்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 505ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகங்க. இதனோட வயது காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 130 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 35 மூட்டையிலிருந்து உங்களுக்கு ஒரு 40 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். இதனோட வளர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டை நெல் ரகங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்காது, ஒரு மிதமான வளர்ச்சிகள் இருக்கும். விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பு மூலமாகவும் நீங்க நடவு செய்யலாம். இந்த மூன்றுத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல் ரகம். So MPR 404. So மக்கள் மத்தியில் ஒரு அதிகப்படியான வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த MPR 404ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாள் வரைக்கும் உங்களுக்கு வரும். ஸோ மகேந்திரா சீட்ல ஒரு குண்டு நெல் ரகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அந்த நெல் ரகம் தான் MPR 404ன்னு சொல்லக்கூடிய இந்த ரகம். ஸோ பயிர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 மூட்டையிலிருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் எதிர்பார்க்கலாம். அதனோட வளர்ச்சி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120ல இருந்து ஒரு 135 சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடியது. ஒரு ஏக்கர் நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின் நடவு செய்யலாம், கை நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். அடுத்தபடியா பார்க்க போறது MP 3030 மகேந்திரான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாள் கூட உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர சன்ன வகையை சார்ந்ததுங்க. ஸோ மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 35 மூட்டையிலிருந்து ஒரு 40 மூட்டை வரைக்கும் மகசூல் கொடுக்கிற ஒரு நெல் ரகங்க. இந்த வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்ட ரகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்காது. விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ இருந்தாவே போதும், ஒரு ஏக்கர் நீங்க நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்க நேரடி நெல் விதைப்பாகவும் நடவு செய்யலாம். இந்த மூன்று விதைப்புக்கும் ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3030ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ மகேந்திராவில் ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த MP 3030ன்னு சொல்லக்கூடிய இந்த ரகமும் கூட தாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது sowbhagya கோல்டுன்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் மகேந்திரா கம்பெனியோட தான். இது பார்த்தீங்கன்னா நிறைய நடுத்தர விவசாயிகளுக்கு தெரிந்த ஒரு விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌபாகியான்னு சொல்லலாம். ஸோ இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 130 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதனோட ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன ரக வகையை சார்ந்ததுங்க. சாப்பாட்டுக்கு மிகவும் அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். விலை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ல ஒரு 1500 ரூபாயில இருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் நீங்க மூட்டைக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ விதைநெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்யறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதைநெல் இருந்தாவே போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறையில் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமா நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கூடுதலாக ஒரு 5 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு கூடுதலாக மகசூல் கிடைக்கும். ஸோ அதனால மிஷின் நடவு ட்ரை பண்ணி பாருங்க. MPR 606 மகேந்திரான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருடங்களாக சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகங்க. ஸோ இதனோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக சன்ன ரக வகையை சார்ந்தது. மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 மூட்டையிலிருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு ஏக்கராக்கு கிடைக்கும். ஸோ விலையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1600 ரூபாயிலிருந்து ஒரு 2300 ரூபாய் வரைக்கும் நீங்கள் அதிகபட்ச விலையா எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை விதைநெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்ய அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதைநெல் இருந்தாவே போதும், நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செய்யலாம். இதை எந்த முறையில நீங்கள் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பு மூலமாகவும் நீங்க விதைக்கலாம். ஸோ இது மூன்று பருவங்களுக்கும் இது ரொம்பவே ஏற்றது. என்ன பண்ணலாம், நேரடி நெல் விதைப்பு பண்ணலாம், மிஷின் நடவு பண்ணலாம், நாற்று விட்டும் நீங்கள் நடவு செய்யலாம். நவரை பட்டத்திற்கு ஏற்ற 5 சிறந்த நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டிருக்கோம். ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரும் ட்ரம் சீடர் முறையில் நம்ம களை மேலாண்மை மற்றும் உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரைட் சைடில் இருக்கிற இந்த கார்னர் இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நன்றாவே புரியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் சாகுபடியில் மருந்து மேலாண்மை, அதாவது அதிகப்படியான நெல் சாகுபடியில் இலை சுருட்டு புகையான் மற்றும் குருத்து பூச்சி தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனோட ஒரு சொல்யூஷனாக தான் நம்ம லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். நெல் நடவு முதல் அறுவடை வரை உர மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம், நான்காம் உரம் சொல்லிட்டு 4 வகையான உரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து பட்டியலிட்டிருக்கோம். ஸோ அந்த வகையான வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னா ரைட் சைடு கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ நம்ம போட்ட எல்லா வீடியோவும் பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கூடவே லைக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை அனுப்பணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி இணைஞ்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட எல்லா வீடியோவும் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அங்கேயும் போயிட்டு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, Chita.